பொண்டாட்டி புள்ளைகள் சோதனையே, எவ்வளவு கொடுத்தாலும் நன்றி கெட்ட நாய்களே.
இருப்பவன் இங்கேயே நிலைப்பதில்லை, யாரும் இதை விட்டு போனவன் திரும்புவதில்லை.
அதனால் வந்துடும் வேதனைகள், அதனால் வந்துடும் வேதனைகள், அதையெல்லாம் தாங்கி கொள்வதே சாதனைகள்.
மறுப்பவன் இதனை யாரும் இல்லை, பணமில் ஆசைகள் மட்டும் குறையவில்லை.
பொண்டாட்டி புள்ளைகள் சோதனைகள், அந்த பொண்டாட்டி புள்ளைகளினால் வேதனைகள். வெளிநாட்டில் இருக்கும்போது அன்பாய் பேசிடுவார், உள்நாட்டில் வந்தால் வம்பை இழுத்திடுவார்.
பிறந்ததும் பாங்குண்டு தொழுகையில்லை, அவன் இறந்ததும் தொழுகைக்கு பாங்கு இல்லை.
வெக்கேஷன் வந்தா கவனித்திடுவார், வெக்கேஷன் வந்தால் கவனித்திடுவார், முடித்துக்கிட்டு வந்தால் மூஞ்சை முறித்திடுவார்.
புரிந்தவன் ஆணவம் கொள்வதில்லை, இதை புரியாதவன் அறிவு தெளிவதில்லை.
பொண்டாட்டி புள்ளைகள் சோதனையே, கல்யாணம் பண்ணாமல் இருப்பதே சாதனையே. எங்கு அக்கௌண்டில் பணம் இருந்தால் மதித்திடுவார், பணம் ஜீரோ பேலன்ஸாக இருந்தால் மிதித்திடுவார். புள்ளைகள் சோதனை.